அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முஹம்மது பின் மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் பின் அஷ்ரஃபை கொல்வது யார் என்று கேட்டார்கள். முஹம்மது பின் மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை கொல்ல வேண்டும் என்று தாங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். எனவே அந்த உத்தரவின் பேரில் அவனை கொன்றொழித்தார்கள். இச்செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று பூஜ்ஜியம் மூன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் கடுமையான முறையிலே இடையூறையும் சிரமங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த கஅப் பின் அஷ்ரஃப் கொல்லப்பட வேண்டியவன் என்று தீர்மானிக்கப்பட்டு அத்தகைய பொறுப்பை முஹம்மது பின் மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த கஅப் பின் அஷ்ரஃப் அவர்கள் பல்வேறு விதமான வகையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இடையூறு அளித்துக் கொண்டிருந்ததனால் இந்த முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. முஹம்மது பின் மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நெருக்கத்தை பெற்ற ஒரு நபித்தோழர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தை பார்த்துவிட்டால் நீங்கள் முஹம்மது பின் மஸ்லமாவை தனியாக தேட வேண்டியதில்லை, அந்த ஒட்டகத்திற்கு பக்கத்தில் முஹம்மது பின் மஸ்லமா அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறு முஹம்மது பின் மஸ்லமாவுடைய கையிலே இருக்கும். பத்ர் யுத்தகலம் நடைபெற்ற அந்த காலகட்டத்திலே களமாடிய முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரில் பெருங்கொண்ட பங்காற்றலை வழங்கினார்கள். உஹது என்ற தற்காப்பு யுத்தத்தின் போது ஏற்பட்ட பல்வேறு விதமான குழப்பங்களாலும் வதந்திகளாலும் பலரும் அங்குமிங்குமாக ஓட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கடைசி வரை உறுதியாகவும் திடமாகவும் நின்றவர்கள் பதினான்கு நபர்கள். இதை வரலாற்று ஆசிரியர் பெருமக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த பதினான்கு நபர்களில் முஹம்மது பின் மஸ்லமா அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள் என்பதைத்தான் இங்கே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். பெரிய தற்காப்பு போர்க்களங்கள் என்றில்லாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது அனுப்பி வைத்த சின்ன சின்ன படைகளிலேயும் இவர்கள் பங்கேற்றுள்ளார்கள். சிறிய படைக்கு அரபியிலே சரியா என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய சிறிய படைகள் மொத்தம் எழுபத்தி மூன்று என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றுள் பதினைந்து படைகளுக்கு முஹம்மது பின் மஸ்லமா அவர்களே தளபதியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் பல்வேறு நாடுகளில் ஏழை மக்களுக்கு செல்வந்தர்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற ஜக்காத்தை வசூல் செய்து வருவதற்கு இவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இப்படி வரலாறு நெடுக முஹம்மது பின் மஸ்லமா அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரோடு நெருங்கிய தொடர்பு இருந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய சிறிய படைகளுக்கு பதினைந்து தடவை முஹம்மது பின் மஸ்லமா அவர்களே தளபதியாக ஏற்று அந்த யுத்தத்திலே சிறந்த முறையிலே செயல்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் யாரும் செய்ய முடியாத சில காரியங்களை இவர்கள் செய்து முடித்தார்கள். அந்த காரியங்களிலே ஒன்றுதான் கஅப் பின் அஷ்ரப் என்கின்ற அந்த நபர் கொல்லப்பட்டதும் ஒன்று என்று வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹம்மது பின் மஸ்லமா அவர்களை பல்வேறு வகையிலே சிலாகித்து கூறி காட்டினார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அந்த கொடியவன் கொல்லப்பட்டு விட்டான் என்ற நற்செய்தியை எடுத்துக்கொண்டு போனோம் என்று நபித்தோழர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் கடைசி பகுதியிலே தொழுது கொண்டிருந்தார்கள். பின்னர் அல்லாஹுடைய தூதருக்கு முகமது கூறிவிட்டு அல்லாஹுவின் விரோதி கொல்லப்பட்டு விட்டான் என்ற தகவலை குறிப்பிட்டோம். அதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை பெருமைப்படுத்திய அந்த நிகழ்வும் நடைபெற்றதாக நபித்தோழர்கள் தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். இந்த முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறப்புமிக்க பணிகளை செய்து முடித்து ஹிஜ்ரி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மதீனா முனவ்வராவிலே மறைந்தார்கள். அப்போது அவர்களுக்கு எழுபத்தி ஏழு வயது. அன்றைக்கு அரசராக இருந்த மர்வான் பின் ஹக்கம் அவர்கள் இவருடைய இறுதி பிரேத தொழுகையை தொழ வைத்தார்கள் என்கின்ற செய்தியும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா முஹம்மது பின் மஸ்லமா அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.